Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை, தை மாதம் 24ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பெற்றுக்கொண்ட மனித தயவுகள். இன்றைய தியான வசனம் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நன்றியறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். தியானம். ஒரு சபையிலே பல இக்கட்டுகள் துன்பங்கள் மத்தியிலே வாழ்ந்து வந்த விசுவாசி ஒருவருக்கு உடன் சகோதரன் ஒருவன் உதவி செய்தான். அந்த உதவி அநேகருடைய பார்வையிலே சிறிதானதாக காணப்பட்டாலும் அந்த நேரத்திலே அந்த விசுவாசிக்கு அது மிகவும் பெரிதான ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. பல ஆண்டுகள் சென்ற பின்பு சில கசப்பான அனுபவங்களால் உதவி பெற்றவருக்கும் உதவி செய்தவருக்கும் இடையிலே மனநிலைமை வேறுபட்டதாக மாறிவிட்டது. அத்தருணத்திலே உதவியை பெற்ற விசுவாசியானவன், என்னுடைய இக்கட்டின் நாட்களிலே அவன் எனக்கு உதவி செய்யாதிருந்தால் ஆண்டவர் வேறொருவனை அனுப்பி இருப்பார் என்று உதவி செய்தவனுடைய காதுகளில் சென்றடையும்படி கடும் வார்த்தைகளை பேசினான். அதை கேள்விப்பட்ட சபையின் மேய்ப்பனானவர் உதவி பெற்ற மனிதனுடைய நன்றியற்ற மனதை குறித்து மனவேதனை அடைந்தார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரை குறித்தும் நிர்ணயித்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அந்த காரியத்திற்கு ஒருவேளை ஒருவர் உடன்படாதிருந்தால் தேவனாகிய கர்த்தர் தாமே இன்னும் ஒருவர் வழியாக அதை நிறைவேற்றி முடிப்பார் என்பது மாறாத சத்தியம். ஆனால் இந்த சத்தியத்தை ஒருவரும் தங்கள் துர்க்குணத்துக்கு மூடலாக உபயோகிக்க கூடாது. அதாவது தேவனுடைய வார்த்தைகள் வாதுக்கும் வழக்குக்கும் சண்டைக்கும் கலகங்களுக்கும் வழங்கப்படவில்லை. அவை நித்திய ஜீவனுக்குரியவைகள். விசுவாசிகள் தங்கள் மாம்ச எண்ணங்களை நிறைவேற்றும்படிக்கு தேவ வார்த்தைகளை தகாத முறையிலே பயன்படுத்தக்கூடாது. கடைசி நாட்களிலே மனிதர்கள் நன்றியற்றவர்களாக இருப்பார்கள் என்ற பிரகாரமாக விசுவாச மார்க்கத்தாரிலும் இந்த நன்றியற்ற தன்மைகள் வளர்ந்து கொண்டே போகின்றது. இந்த சபையிலே இல்லாவிட்டால் இன்னும் ஒரு சபை, இந்த போதகர் இல்லை என்றால் அந்த போதகர் என்ற பிரகாரமாக கூறிக்கொள்கின்றார்கள். இவர்களிடம் பெருமை தங்கி இருப்பதால் தேவ கிருபை இன்னதென்று அறியாதிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, அவரவர் எப்படியாக நடந்து கொள்ளப் போகின்றார்கள் என்பது அவரவரது தனிப்பட்ட தீர்மானம். ஆனால் நீங்களோ மனித தயவுகளை மறுதலிக்காமல் நன்றியறிதல் உள்ளவர்களாக வாழ்ந்து முன்னேறுங்கள்.
ஜெபம் செய்வோம். மனித தயவுகளை ஏற்படுத்தும் தேவனே, பெற்றுக்கொண்ட மனித தயவுகளை முன்னிட்டு மனிதர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக வாழும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.